அறிவுடைப்பெரியர் கிரேக்க புராணத்திலே வரும் பண்டோரா என்ற பொல்லாங்கு தேவதையை பாருங்கள். அவள் தன் பெட்டியை திறந்தாலே போதும் எல்லா தீங்குகளும் குபு குபு என்று பாயுமாம் உலகின் மீது. அப்படித்தான் நம் நாட்டு பண்டோரா இந்திரா காந்தி. பண்டாரநாயகா கேட்டார் என்றதுமே கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டாரே. அனைத்து தீங்குகளும் வந்து பாய்ந்தன நம் நாட்டவர் மீது. மகாபாரதத்திலே தர்மன் நாட்டை வைத்தே சூதாடினானே, யாரை கேட்டு அப்படி நாட்டை வைத்தான்? அதேபோல இந்திரா காந்தி கச்ச கச்சத்தீவை தாரை வார்த்தாரே, யாரை கேட்டு தாரை வார்த்தார்? இந்த அதிகாரத்தை கொண்டு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அதுபோலத்தான் கச்சத்தீவும் நம்மை விட்டு கடந்தது. பண்டாரநாயகாவை யமனும் காவு கொண்டான் மாரடைப்பால். பண்டாரநாயகா தான் அப்படி ஏனில் இந்திரா காந்தி எப்படியாம்? பொதுவாகவே இந்திரா காந்திக்கு தொலைநோக்கும் பற்றாது, பொது நோக்கும் பற்றாது. காஷ்மீரிலும் ஆந்திராவிலும் குதிரை பேரம் நடத்தினாரே, என்ன கண்டார்? லொங்கோவாலை ஒழித்து கட்ட பிந்தரன்வாலை உசுப்பி விட்டார். ஆனால் இந்திராவுடன் நிலைத்து நின்றாரோ பிந்தரன்வாலே? அகாலிகளுடன் சேர்ந்து கொண்டாரே பொற்கோவிலிலே. விளைவு, பல சீக்கியரோடு அவரும் மாண்டார். ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் வெற்றி என்று துள்ளி குதித்தார் இந்திரா. ஆனால் சில பெரியோர்கள் வந்து எச்சரித்தார்கள் இந்திரா காந்தியை. எப்படி? சீக்கியர்கள் கடுங்கோபத்திலே இருக்கின்றனர் உங்கள் மீது, ஆகவே உங்கள் வீட்டிலே சீக்கியர்களை மெய்க்காப்பாளர்களாக வைத்திருக்க வேண்டாம் என்றார்கள். கேட்டாரா? சுட்டுக் கொல்லப்பட்டார் சொந்த மெய்க்காப்பாளர்களாலே. பைபிளிலே இஸ்போஷத் சொன்ன மெய் காப்பாளர்களாலேயே குத்தி கொலை செய்யப்பட்டது போலவே ரெண்டு சாமுவேல் நான்கு ஐந்து முதல் எட்டு வரை. அதே இந்திரா தான் கச்சத்தீவை தாரை வார்த்தார். இப்போது தருவைக்குளம் படகுகளை பிடித்து வைத்துக் கொண்டார்கள் சிங்கள காடையர்கள். இப்படி பலமுறை நடக்கின்றது நடுக்கடலிலே. மத்திய அரசிடம் முறையிட்டும் பயனில்லை, மாநில அரசிடம் முறையிட்டும் பயனில்லை. ரெண்டுமே பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்பது போல நடந்து கொள்கின்றார்கள். ஆகவே நமக்குள்ள ஒரே வழி, நம் நாடு உலக நீதிமன்றத்தை அணுக வேண்டியதுதான். முடியுமா என்று கேட்காதீர்கள். சின்னஞ்சிறிய லாவோஸ் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே தன் பிரச்சனையை அப்படித்தானே முடித்தது உலக நீதிமன்றத்திலே. ஆக நமக்கு முடிவு என்ன? கச்சத்தீவு உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், பொதுவிலே வை, அது.